ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பீட்ரூட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுடுங்க. நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுருக்கேன் நல்லா. நான் இது சிம்பிளான ஒரு பொரியல் தான். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தெரியாதவங்க இது தெரிஞ்சுங்க, தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. இது சிம்பிளாக நம்ம எப்பயுமே நார்மலாக வீட்டில் பண்ணுற மாதிரி தாங்க, வேறு ஒன்றும் இது டிஃப்ரெண்ட்டாக ஒன்றும் நான் எதுவும் பண்ணலை. பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டேன், வாணலை வச்சுட்டேன். வா வாணலை வச்சுட்டு வாணல் நல்லா காயிட்டேன். காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானா தான் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்மளுக்கு அந்த வாசனை வரும். கடலப்பருப்பு உளுந்த பருப்புலாம் போடுறோம் பாருங்கள், அப்போ தான் நல்லா வாசனை வரும். எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம மேலே கை வச்சு பார்த்தாவே தெரிஞ்சிடும் காஞ்சிச்சா இல்லையான்ட்டு. பாருங்கள் காஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணோம், நம்ம கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கடலப்பருப்பு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப போட்டாவும் நல்லா இருக்காது. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் வெள்ளை உளுந்து, முழு உளுந்து அதை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நிறம் மாறினவுடனே கொஞ்சம் முழு உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் நிறம் மாறணும். பாருங்கள், ரெண்டுமே நல்லா கொஞ்சம் நிறம் மாறிச்சு. இந்த டைமில் கொஞ்சம் கலரி விடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இந்த டைமில் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாலு கறிவேப்பிலை இலை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அது கறிவேப்பிலை நல்லா வாசனை பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா சேர்த்துங்க. அப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க. நான் ஒரே ஒரு வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து பாருங்கள், நல்லா நான் வதக்கிறேன் பாருங்கள். அந்த வெங்காயம் வந்து நிறம் மாறணும், அந்த பச்சை வாசனை போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்ட உடனே துருவி வச்ச பீட்ரூட்டுக்கு பாருங்கள், அதில் வந்து இது சேர்த்துக்கலாம்.
துருவி வச்ச பீட்ரூட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம உப்பு போட தேவையில்ல. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அதிலோட தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி நல்லா வரட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு கேப் போட்டு மூடி வச்சிருங்க. அந்த ஆவியில் கொஞ்சம் அதெல்லாம் ஹீட் ஆகட்டும். ஃபுல்லும் அதெல்லாம் அதோட தண்ணியெலாம் கொஞ்சம் போயிடுச்சுன்னா, பச்சை வாசனை போயிடுச்சுன்னா அதுக்கு மேலே நம்ம உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா அது மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்லா உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியில் கொஞ்சம் சுண்டி இருக்கான்னு பாருங்கள். பாருங்கள், தண்ணியெலாம் கொஞ்சம் இது ஆகி கொஞ்சம் நேரம் மாறி இருக்குது பாருங்கள் பீட்ரூட் வந்து. இப்போ கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து திருப்பி நல்லா கொஞ்சம் கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விடுங்க.
கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் இது இல்லை. ஏன்னா பீட்ரூட் ஆல்ரெடி கலராகவே தான் இருக்குது. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கினேன். நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு திருப்பி நம்ம கேப் போட்டு அதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், திருப்பி நான் மூடி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் அந்த உப்புல சால்ட்டு அந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து நிறம் மாதிரி வரட்டும். அவ்வளோதாங்க பீட்ரூட் பொரியல் சிம்பிளான சிம்பிளான முறையில் எப்படி செய்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், my channel support பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்துகிட்டே இருக்கும், வெந்துகிட்டே இருக்கட்டும். அது திருப்பி ஒரு பத்து நிமிஷமோ கால் மணி நேரம் கொஞ்சம் இதுவாகட்டும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும், வேகாத மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா உள்ளே வெந்து வெந்துட்டு இருக்குது பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸ்டேஜில் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் துருவி தேங்காய் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் துருவிய தேங்காய் கொஞ்சம் சேர்த்துங்க.
நம்ம எவ்வளோ ரோஸ்ட் மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பீட்ரூட் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் நான் மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், திரும்பி இன்னும் கொஞ்சம் தண்ணியில் நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் மாதிரியா இருக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து துருவி தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கினேன். மேலே தூவி விட்டு விடுங்க. கலராக கலர வேணாம். கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டு அவ்வளோதாங்க, பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, பாய் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.